உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் mahakumbh விழாவில் பாசிமணிகளை விற்கும் பெண் ஒருவர் வீடியோ புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இவரது காந்த பார்வை நடிகைகளை போன்று இருப்பதாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். அந்த பெண்ணை சுற்றி சுற்றி புகைப்படம் எடுப்பதும் பேட்டி எடுப்பதுமாக உள்ளனர். கும்பமேளாவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த அந்த பெண்ணின் பெயர் monalisha. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரைச் சேர்ந்த இவர்களது குடும்பம் பல தலைமுறைகளாக பாசிமணி மாலைகளை விற்று வாழ்க்கையை நடத்தி வருகிறது. monalisha தனது பெற்றோருக்கு உதவுவதற்காக சிறு வயதிலிருந்தே பாசிமணி மாலைகளை விற்பனை செய்து வருகிறார். இந்த சூழ்நிலையில்தான் அவர் மகா கும்பமேளாவில் பாசிமணி மாலைகளை விற்க பிரயாக்ராஜுக்கு வந்தார். அங்கே மோனலிசாவின் அப்பாவித்தனமான முகமும் அவரது அழகிய கண்களும் பலரது கண்களை கவர்ந்தன. monalisha குறித்த செய்திகள் அதிகமாக பேசப்படுவதால் அவருக்கு பாலிவுட்டிலிருந்தும் வாய்ப்புகள் வந்துள்ளதாக தெரிகிறது. பாலிவுட் சினிமா இயக்குனர் sanojmishra தனது படத்தில் மோனலிசாவுக்கு வாய்ப்பு வழங்க உள்ளதாக கூறினார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், மோனலிசாவின் உருவத் தோற்றமும் அவரது அப்பாவித்தனமும் என்னை மிகவும் கவர்ந்தது. எனது டைரி ஆஃப் மணிப்பூர் என்ற திரைப்படத்தில் அவருக்கு நடிக்க வாய்ப்பு கொடுக்க விரும்புகிறேன். இந்த படத்திற்கு அப்படி ஒரு பெண்ணைத்தான் தேடிக்கொண்டிருந்தேன். ஒரு விவசாயியின் மகளாக நடிக்க monalisha சரியான பொருத்தமாக இருப்பார் என்று கருதுகிறேன். அவரை விரைவில் சந்திக்க உள்ளேன். அவருக்கு முறையாக நடிப்பு கற்றுக் கொடுத்து பின்னர் எனது படத்தில் நடிக்க வைப்பேன் என்று தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மகா கும்பமேளாவில் பாசிமணி மாலை விற்ற பெண்ணுக்கு பாலிவுட்டில் வாய்ப்பு கொடுப்பதாக பிரபல இயக்குனர் sanojmishra தெரிவித்தது பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது.